பிஸ்மில்லா பள்ளியாசல் உள்ள உள்தோற்றம் இப்போ இன்றைக்கி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திறக்கப்படக்கூடிய பள்ளியில் ஆறு இருபதுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு லைனுக்கு இருபது பேர் நிற்கிறாங்க இருபதுன்னா இரநூறு பேர் பத்து லைனுக்கு இப்போ ஒம்பது லைன் இருக்குது நூற்றி எண்பது பேர் உள்ளே தொழிலாம் வெளியில் ஒரு நூறு பேர் தொழிலாம் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் தூள்ளக்கூடிய லெவலில் உள்ள அப்படியே முந்நூறுல வச்சுக்கோங்களேன் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு முந்நூறு பேர் தோழலாம் வெள்ளையாசல் உள் தோட்டம் மாஷல்லா அழகாக இருக்க டக்கு ஒரு நல்லா இருக்குது சூப்பராக லார்ஜஸ்ட்டு ஃபேன் இருக்குது ஒரே ஃபேனாக போட்டாங்க எல்லாமே காற்று நல்லா இருந்தது பரவாயில்ல லாஸ்ட் லார்ஜஸ்ட்டு ஹெவி ஃபேனு சூப்பராக இருக்குது மார்ஷாலா இந்த ஆர்கிட்டெக்ட் ரொம்ப திறமையானவங்க எந்தூர் காரங்கன்னு தெரில இன்ஷா அல்லாஹ் விசாரிச்சது என் தலைப்புல எல்லாம் எழுதி தரேன் பள்ளிவாசலுடைய இமாமி எழுதியிருக்காங்க இது என்னன்னு தெரியல களிம எழுதிருக்காங்க முகமது ரசோல்லா வணங்குவதற்கு உன்னைத்தவரை யாரும் இல்லை முகமது சல்லா அலிசல்லாம் அவர்கள் உன்னுடைய தூதர் எழுதியிருக்காங்க அடுத்து எழுதியிருக்கிறது தெரியல என்னென்னு தெரியல அரேபியில் ஃபுல்லாக தெரியல அதை ஜஸ்ட்டு ஜூம் பண்ணி காட்டுற மாதிரிண்ணே ஓகே மாஷால்லா என்னென்னு தெரியல படிக்க தெரியல நம்மளுக்கு அழகாக இருக்குது அழக தோற்றங்கள் இயற்கை அமைச்சிருக்காங்க ஸ்டாண்டு ஏசி இது நல்லாயிருக்கும் இது எங்கே வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்குரியது இம்ப்ரூட் பண்ணியிருக்காங்க தெரியல நல்லா சூப்பராக இருக்குது இந்த அண்ணன் வாழின்ற உற்பன்றாக நல்லா பாடகிறது வாழ பாடகிறது பிள்ளையசரில் எங்கே தான் பிள்ளையசரில் சேவை செய்வாங்க எல்லா அவர்களுக்கு கருள் புரியணும்னு தோஷிக்கணும் அன்ட்டு சின்ன வெளியில் ஹாலு அங்கேயும் ஃபுல்லாக ஏசி சிஸ்டம் வச்சுருக்காங்க நல்லா ஓகே இன்னைக்கு இங்கே வந்து ஃபஜல் தொழுந்ததுனால மேபி ஜுமாவுக்கு அடுத்த பள்ளிவாசல் புது பள்ளிவாசல் தற்போதாவுக்கு போகலான்னு நினைக்கிறேன் இறையான் குடின்னு சொல்லிட்டு கலைஞர் பிறந்த ஒரு திருக்கோளை பக்கத்தில் இருக்கிறது அந்த ஒரு போலான்னு நினைக்கிறேன் இன்ஷா எப்படி எல்லாம் நாரான்னு தெரில ஓகே சரி பார்த்தமைக்கு நன்றி ஓகே இது பள்ளிவாசலுடைய வெளிப்புறத்தில் உள்ள சின்ன ஒரு ஹாலு அந்த இடத்துல தூரலாம் இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு சஃபு ஒரு சஃபுக்கு இருபது பேர் ரெண்டு நூறு பேர் இங்கே நான் சொல்லுறான் நூறு பேர் தோக்கக்கூடிய இடம் பள்ளியாசில் உள்ள கிட்டத்தட்ட இரநூறு பேர் பிளானிங்கு ஏன்னா நூற்றி எண்பது பேர் தான் ஒம்பது ரெண்டு தான் இருக்குது சார் சந்தோஷம் பார்த்துப்பீங்க நன்றி வாழ்த்துக்கள் நான் உபாராக்கேன்